மீண்டும் ஒரு முறை நிகில் இலக்கியம் சேனலுக்கு உங்களை வந்து வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இப்போ அடுத்து ஒரு சிறப்பான ஒரு புத்தகத்தை நம்ம வந்து பேச போகிறோம், பார்க்க போகிறோம். அது வந்து நூறு சிறந்த சிறார் கதைகள். இது ரொம்ப மிக முக்கியமானதை நான் பார்க்குறேன். டிஸ்கவரி பதிப்பகம் ஆரம்பித்ததுலேருந்து நூறு சிறந்த சிறுகதைகள் வந்து ஒரு புத்தகம் நம்ம வெளியிட்டிருக்கோம். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து தேர்வு பண்ண ஒரு புத்தகத்தை வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். அது பெரிய அளவில் அன்றைக்கி அது இப்போ இன்றைக்கி வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குது. அது வந்து எல்லோரும் படிக்கக்கூடிய ஒரு சிறுகதைகள். ஆனால் சிறார்களுக்கான படைப்புகள் மிக குறைவாக இருக்குது, அல்லது வந்து ஒரு தொகுப்பாக இல்லை, அல்லது ரொம்ப தேடி தேடி வாசிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குறைபாடு தொடர்ந்து இருந்ததோட விளைவாக வந்து நான் வந்து இந்த நூறு சிறந்த சிறார் கதைகளை தொகுக்கணுங்கிற ஒரு ஒரு வெளியிடணுங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. அந்த ஆர்வத்தை பிரபலமான ஒரு சிறார் எழுத்தாளர் சுகுமாரன் அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான கதைகளை வாசித்து அதில் இருந்து முக்கியமான நூறு கதைகளை தேர்வு பண்ணி கொடுத்தாரு. அந்த தேர்வு பெற்ற அந்த கதைகள் தான் இந்த புத்தகம் நூறு சிறந்த சிறார் சிறுகதைகள். இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, இது வந்து மூணு பாகமாக இருக்குது அந்த சிறுகதைகள். ஒன்று வந்து சிறார்களே எழுதின சிறுகதைகள், இன்னொன்று வந்து சிறார்களுக்காக எழுதிய சிறுகதைகள், இன்னும் ஒரு பகுதி வந்து சிறார்கள் உலகத்தை மையப்படுத்திய சிறுகதைகள். இப்படி மூணு பகுதியாக இருக்குது. இதில் வந்து ஒரு எட்டு வயசு குழந்தை உட்பட பெரியவங்க வரைக்கும் சிறார்களை மையப்படுத்தின இந்த கதைகள் வந்து இதில் அடக்கமாக இருக்குது. ஸோ இதோட ஆசிரியர்கள், இந்த கதைகளுக்கான ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மகாகவி பாரதியார்லேருந்து அவர் சிறார்களுக்கான கதை எழுதியிருக்காரு. அதில் இருந்து இன்றைக்கி சமகாலம் வரைக்குமான அந்த எட்டு வயது சிறுமி சொன்னோம் இல்லைங்களா, சிந்துஜா அவங்க பேர், அவங்க வரைக்குமான இந்த சிறுகதையில் உள்ளடக்கின இந்த புத்தகம் தமிழில் வந்து மிக முக்கியமான ஒரு பதிவாக நான் பார்க்குறேன். ஏன்னா சிறார்களுக்கு அவருடைய படைப்புகள் குறித்து அவருடைய உலகத்தை தெரிந்துக்கிறதுக்கு சிதறி கிடக்கிற பல்வேறு நூல்களுக்கு நூல்களுக்கு இடையில இருந்து தொகுத்து இந்த ஒரு மொத்தமான ஒரு தொகுப்பை நாங்கள் வந்து வாசகர்கள் கையில் கொடுக்குறோம். அந்த வகையில் இந்த தொகுப்பு மிக முக்கியமானது. இதை படிக்கிறது மூலமாக தமிழில் வந்திருக்கிற இது வரைக்குமான சிறார் கதை உலகம், சிறார் உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.